அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களே, இந்த மாதமாவது நமக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு பார்த்துட்டு தான் முதல்ல ராசி பலனே ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. இந்த டிசம்பர் மாதத்துல முதல் வார்த்தையே சொல்லிடுறேன், உடல் நலத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா உடல் நலம்தான். அந்த உடல் நலத்துல கண்டிப்பாக கவனம் தேவை. எப்பவும் போல இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் தகராறு, வாக்குவாதம், சண்டை இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா பேச்சில் ரொம்ப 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 கவனம் தேவை. உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறவங்க கிட்ட கூட நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். உங்ககிட்ட ரொம்ப அக்கறையாக பேசுகிறவங்க கிட்ட கூட நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய வம்பு வழக்கு எல்லாமே உங்கள் வாயில இருந்து தான் வரப்போகுது. அதனால் நீங்கள் உடல் நலத்திலையும் நீங்கள் பேச்சு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதத்தில் தப்பிப்பீங்க. மகர ராசி அன்பர்களே, என்னடா இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவில் எந்த தடையும் இருக்காது. பணம் வந்துட்டே இருக்கும். ஆனால் செலவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவலையான மாதமாகத்தான் இருக்கும். அதிலிருந்து நீங்கள் அனுசரித்து வெளியில் வரணும் அப்படின்னா தினம்தோறும் காலை மாலை ரெண்டு நேரமும் வீட்டில் விளக்கேற்றுங்க. கோயிலில் விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. கோயிலில் வந்து தீபம் எரியும் இல்லையா, கருவறையில் எரிய என்ன கோயிலாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் தீபம் எரியறதுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், யார் பிரச்சனையிலையும் தலையிடாதீங்க. வீண் வம்பு வழக்கல்ல பேசாதீங்க. யாருக்கும் புத்தி சொல்கிறதுக்கு கூட பேசாதீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி எது நடந்தாலும் அப்படியே அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு போயிருங்க. அதை கூட நீங்கள் சொல்லக்கூடாது. பார்த்துட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா தப்பிப்பீங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு கவலைக்கான மாதமாக இருக்குது. ரொம்ப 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 எச்சரிக்கை, பேச்சில் மிக மிக கவனம் தேவை. அடுத்தவங்க விஷயத்துல எக்காரணம் கொண்டும் தலையிடாதீர்கள் மகர ராசி அன்பர்களே. இதுதான் உங்களுக்கான இந்த டிசம்பர் மாதத்து ராசி பலன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.